நண்பர்களே வணக்கம். போத்தனூர் ரயில் பயனாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சுப்பிரமணியன். இன்று நாம் காண இருக்கும் காணொலி, நேற்றைய தினம், அதாவது 27ஆம் தேதி நள்ளிரவில் வாய் வழியாக ஒரு உத்தரவு ரயில்வே அதிகாரிகளால் பிறப்பிக்கப்பட்டது. அது என்னவென்று சொன்னால், கொரோனா காலகட்டத்திற்கு முன்னால் இயங்கி வந்த பேசஞ்சர் ரயில்களில் குறைந்த கட்டணமாக ரூபாய் 10லிருந்து அதிகபட்சமாக அந்தந்த டிஸ்டன்ஸ்க்கு தகுந்த மாதிரி இருந்தது. அந்த கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு அந்த பேசஞ்சர் ரயிலெல்லாம் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ், அதாவது முன்பதிவில்லா விரைவு வண்டி என்ற பெயரில் அந்த வண்டியை இயக்கினாங்க. அது எல்லாமே பார்த்திங்கன்னா எக்ஸ்பிரஸ் சார்ஜாக கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. குறைந்தபட்சம் 30 ரூபா என்று நிர்ணயம் செய்யப்பட்டது. அதிகபட்சமாக அந்தந்த கிலோமீட்டர் தகுந்த மாதிரி இருந்தது. அதை மீண்டும் பேசஞ்சர் ரயிலாக இயக்கப்பட வேண்டும், கட்டணத்தை குறைக்கப்பட வேண்டும், சாமானிய ஏழை எளிய மக்கள் கடுமையாக பாதிக்கிறார்கள் என்று இந்த திட்டம் ரயில்வே நிர்வாகத்தால் அறிவிக்கும் பொழுதே அந்த தினத்திலிருந்தே போத்தனூர் ரயில் பயனாளர் சங்கம் கடுமையாக போராடி வந்தது. நீங்கள் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்ரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதே சமயத்தில் ரயில்வே துறைக்கு பார்த்தீங்கன்னா மினிஸ்டர்லேருந்து பிரதமர் வந்து எல்லாருக்கும் நம்ம தபால் அனுப்பிச்சிருக்கோம். இந்த திட்டத்தை நாம் கேட்கும்போது மீண்டும் கொண்டு வரணும் என்று சொல்லும்போது ஒரு சிலர் கொச்சப்படுத்தி கூட பேசினாங்க. அதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியப்படாது, இனிமேலாம் பாசஞ்சர் ரயில் வராது, இனிமேலாம் கட்டணம் கம்மி பண்ண மாட்டாங்க என்று. ஆனால் காலத்தின் கட்டாயம் இன்று ரயில்வே நிர்வாகம் மத்திய அரசும் கட்டணத்தை குறைத்துள்ளது, அறிவித்துள்ளது. ஆனால் அதில் சின்ன ஒரு உள்ளடி வேலை பண்ணியிருக்காங்க. அதைத்தான் நம்ம சூட்சமாக புரிஞ்சுக்கணும். ஆனால் வரவேற்கிறோம். இந்த கட்டணம் குறைவு செய்யப்பட்டது, பாசஞ்சர் ரயிலுக்கு குறைந்தபட்ச கட்டணம் 10 ரூபா வசூலிக்கிறது என்பது வரவேற்கக்கூடிய சமாச்சாரம். நமது சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் ரயில்வே நிர்வாகம் அதில் சூட்சுமத்தை செய்திருக்கிறது தான் நாம் இன்றைக்கி வெளிப்படுத்துகிறோம். அதாவது என்ன என்று சொன்னால், கொரோனா காலத்துக்கு கட்டத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய ரயில்கள், பேசஞ்சர் ரயில்கள் இயக்கப்பட்டது. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து மங்களூர், கோயம்புத்தூர்லேருந்து கண்ணூர், கோயம்புத்தூர்லேருந்து மதுரை, கோயம்புத்தூர்லேருந்து நாகர்கோயில், திருச்சியிலேருந்து பாலக்காடு, அதே சமயத்தில் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் ஈரோடு, கோயம்புத்தூர் பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் பாலக்காடு, ஆமாம் நிறையா ட்ரிப்ஸ் ஓடுதுன்னு வைங்களேன். நான் அந்த தடத்தின் ரூட்டை மட்டும்தான் உங்களுக்கு சொன்னேன். இதில் இயக்கப்பட்ட பேசஞ்சர் ரயில்கள் இவ்வளவு இருந்தது. ஆனால் இப்போ ஒரு புது அறிவிப்பு என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, 200 கிலோமீட்டருக்கு உள்ளே ஓடக்கூடிய பேசஞ்சர் ரயிலுக்கு தான் இந்த கட்டணம் பொருந்தும் 10 ரூபா. அதுக்கு மேலே ஓடக்கூடிய ரயில்கள் இருக்குது பார்த்தீங்களா, பேசஞ்சர் ரயில்கள், அதெல்லாம் எக்ஸ்பிரஸாக கன்வெர்ட் பண்ணியாச்சு. அதுக்கு அந்த அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் 30 ரூபா குறைந்தபட்ச கட்டணம் சொன்னாங்க பார்த்தீங்களா, அதுதான் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு கோயம்புத்தூர்லேருந்து கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் பாலக்காடு, கோயம்புத்தூர் ஈரோடு, இந்த 200 கிலோமீட்டருக்குள்ளே ஓடக்கூடிய வண்டிகளுக்கு மட்டும்தான் இந்த 10 ரூபா. ஆனால் ஏற்கனவே பேசஞ்சர் ரயிலாக ஓடிட்டு இருந்து குறைந்தபட்ச கட்டணம் 10 ரூபா கொடுத்து போயிட்டு இருந்த கோயம்புத்தூர் மங்களூர், கோயம்புத்தூர் கண்ணூர், கோயம்புத்தூர் நாகர்கோயில், கோயம்புத்தூர் மதுரை, திருச்சி பாலக்காடு இந்த வண்டியெல்லாம் பொருந்தாது. ஆனால் அதிகபட்சமாக மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியெல்லாம் பயணிக்கிறாங்க. அப்போ இது என்ன வேலை? இப்போ பேசஞ்சர் ரயிலில் கட்டணத்தை வந்து குறைக்கிறோன்னு சொன்னால் இந்த ஏற்கனவே பேசஞ்சர் ரயிலாக ஓடிக்கிட்டு இருந்த அனைத்து ரயில்களையும் பேசஞ்சராக அறிவிக்கணுமா வேண்டாமா? ஆனால் உதாரணத்துக்கு ஒரு 100 வண்டி பேசஞ்சர் ரயிலாக ஓடிட்டு இருந்ததுன்னா 75 ரயிலை வந்து எக்ஸ்பிரஸாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு 25 ரயிலுக்கு மட்டும் கட்டணம் கம்மியாது, பேசஞ்சர் ரயிலுக்கு நாங்கள் சார்ஜை கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது எந்த விதத்தில் நியாயம்? அதாவது இது எப்படி தரமாக இருக்குது? ஒரு சினிமா படத்தில் வர வசனம் மாதிரி இருக்குது. வரும் ஆனால் வராது, இருக்குது ஆனால் இல்லை, அந்த மாதிரி குறைச்சிருக்கோம் ஆனால் குறைக்கல. ஆனால் மக்களை வந்து இப்படி குழப்பம் பண்ணக்கூடாது. பேசஞ்சர் ரயில் என்று சொன்னால் கொரோனா காலகட்டத்துக்கு முன்னால் எந்தெந்த வண்டிகள் அது எவ்வளோ கிலோமீட்டர் தூரம் ஓடினாலும் பேசஞ்சர் ரயிலாக இயக்கப்பட்டதோ அந்த அத்தனை ரயில்களும் மீண்டும் பேசஞ்சர் ரயிலாக இயக்கப்பட வேண்டும். அந்த பேசஞ்சர் ரயிலுக்கெல்லாம் இந்த கட்டணம் பொருத்ததற்கான அறிவிப்பு அறிவிக்கப்பட வேண்டும். குறைந்தபட்சம் 10 ரூபாயும் அதிகபட்சம் அந்தந்த கிலோமீட்டருக்கு தகுந்த மாதிரி. இதை செய்தால் தானே நியாயம். இது இல்லாமல் வெறும் ஒரு 4-5 வண்டிக்காக மட்டும் இந்த பேசஞ்சர் கட்டணத்தை குறைச்சோம் அப்படின்னு சொன்னால் இதனால் மக்கள் எவ்வளோ பயனடைவாங்க? இது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வேதனை ஏற்படுத்தியிருக்கு. மக்கள் மத்திய அரசோ ரயில்வே நிர்வாகமோ நினைப்பது போல் சந்தோஷமாக இல்லை, வருத்தத்துடன் இருக்கிறார்கள். அதை போத்தூர் ரயில் பயனாளர் சங்கம் எங்களை போன்ற பல அமைப்புகளிடம் இந்த கோரிக்கையை மீண்டும் வச்சிருக்காங்க. ஆகவே நாம் இந்த காணொலி மூலியமாக ரயில்வே நிர்வாகத்திற்கும் மத்திய அரசுக்கும் ரயில்வே அமைச்சகத்துக்கும் கேட்டுக்கொள்வது என்ன என்று சொன்னால், கொரோனா காலகட்டத்துக்கு முன்னால் எந்தெந்த வண்டிகள் பேசஞ்சர் ரயிலாக இயக்கப்பட்டதோ மீண்டும் அந்த ரயில்கள் அனைத்தையும் பேசஞ்சர் ரயிலாக அறிவிக்கப்பட வேண்டும். இந்த குறைந்தபட்ச கட்டணம் 10 ரூபாய் என்பது அனைத்து ரயில்களுக்கும் பேசஞ்சர் ரயில்களுக்கும் அமுல்படுத்தப்பட வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.